இந்தியா கூட்டணி என்று திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலே அமைத்து இந்த நாடாளுமன்ற தேர்தலிலே போட்டியிடுகிறோம். நம்மை எதிர்த்து 2 அணிகள் போட்டியிடுவதாக சொல்கிறார். ஒன்று அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு இந்த நாடாளுமன்ற தேர்தலில் என்ன தேவை என்று எனக்கு புரியல. ஏனென்றால் அவர்கள் காங்கிரஸ் கட்சியோடும் கூட்டணி வைக்கல, பாரதிய ஜனதா கட்சியோடும் கூட்டணி வைக்கல. தனியாக ஒரு மாநில கட்சி என்ன செய்ய போகிறது டெல்லியில? ஒன்றும் செய்ய முடியாது. 2019 தேர்தலிலே கூட அவர்கள் பாரதிய ஜனதா கட்சியோடு போட்டியிட்டார்கள். ஒரு வேட்பாளர் வெற்றி பெற்றார் தேனியில. அந்த ஒரு வேட்பாளருக்கு, ஒரு உறுப்பினருக்கு நாடாளுமன்ற அவையில கடைசி வரிசையில கடைசி இடத்தை தருவாங்க. அவர் பேசணும்னு விரும்பினா 2 நிமிஷம் தருவாங்க. இந்த முறை அதிமுகவுக்கு பாரதிய ஜனதா கட்சியும் கூட்டம் கிடையாது. ஆக இவர்களுக்கு இந்த தேர்தலிலே என்ன பிடிப்பு, என்ன ஈடுபாடு, என்ன தேவை, என்ன கொள்கை, என்ன தேர்தல் அறிக்கை என்றே எனக்கு புரியல. இன்னும் சொல்ல போனா மரியாதைக்குரிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் காரைக்குடியிலே பேசினார். இந்த தேர்தல் அறிக்கையிலே அதிமுக அகில இந்திய அளவிலே என்ன கோரிக்கை வைக்கிறதுனே சொல்ல முடியல அவரால். ஆக அதிமுகவை ஒதுக்கி விடுங்கள். உங்க கட்சிக்காரங்க ஓட்டு போடுவாங்க, அதை நான் வேண்டாம்னு சொல்லல. ஆனா அதிமுகவுக்கு இந்த தேர்தலிலே எந்த விதமான பிடிப்பும் கிடையாது, எந்த விதமான நோக்கமும் கிடையாது, எந்த விதமான லட்சியமும் கிடையாது. ஆனால் ஒன்றை மறந்துவிடக்கூடாது, அவர் திராவிட முன்னேற்ற கழகத்தை தான் அவர்கள் விமர்சனம் செய்கிறார்களே ஒழிய பாரதிய ஜனதா கட்சியை விமர்சனம் செய்யவில்லை. பாரதிய ஜனதா கட்சி தான் டெல்லியிலே ஆளுகிறது இன்று. திராவிட முன்னேற்ற கழகமா டெல்லியிலே ஆளுகிறது? திராவிட முன்னேற்ற கழகத்தை குறிவைத்துத்தான், அதை விமர்சித்துத்தான் 30-35 நிமிஷம் மரியாதைக்குரிய எடப்பாடி பழனிசாமி பேசுகிறாரே ஒழிய ஒரு வார்த்தை பாரதிய ஜனதா கட்சியை எதிர்ப்பது கிடையாது. அதுல இருந்தே தெரிஞ்சுக்கணும், இவருக்கும் பாரதிய ஜனதா கட்சிக்கும் ரகசிய கூட்டு இருக்குமோ என்று மக்களுடைய சந்தேகம் உருவாகிறது. இன்னொரு கட்சி பாரதிய ஜனதா கட்சி, அவர்களுக்கும் கூட்டாளி கிடையாது. யார் அவர்கள் கூட்டாளி? நமக்கெல்லாம் தெரியாத ஒரு பாட்டாளி மக்கள் கட்சின்னு ஒரு கட்சி. இந்த பகுதியில எல்லாம் அந்த கட்சியே கிடையாது. அது ஒரு சாதி அமைப்பு, அது ஒரு அரசியல் கட்சி அல்ல, ஒரு சாதி அமைப்பு. அது போகட்டும். பாரதிய ஜனதா கட்சி மீண்டும் மூன்றாவது முறை மோடி அவர்கள் ஆட்சி செய்ய வேண்டும் என்று லட்சியத்தை சொல்லி வருகிறது. அவர்கள் தேர்தல் அறிக்கை இன்னும் வெளியிடல. காங்கிரஸ் கட்சி தேர்தல் அறிக்கையை 10 நாட்களுக்கு முன்ன வெளியிட்டோம். காங்கிரஸ் கட்சி தேர்தல் அறிக்கையை பற்றி நான் ஓரிரு நிமிடங்களிலே விவரித்து பேசுகிறேன். பாரதிய ஜனதா கட்சியின் தேர்தல் அறிக்கை நமக்கு இல்லை, என்ன சொல்ல போறாங்கன்னு தெரியாது. இன்னும் 5 நாள்ல தேர்தல் வருது, என்ன சொல்ல போறாங்கன்னு தெரியாது. அது போகட்டும். மோடி அவர்கள் மீண்டும் ஆட்சி என்று சொல்றார். 10 ஆண்டுகள் மோடி ஆண்டு இருக்கிறார். ஒரு வருஷம் 2 வருஷம் அல்ல. ஒரு வருஷம் 2 வருஷம்னா நீங்க கேட்கலாம், ஏன் நீங்க இப்ப வர்றீங்க, அவர் ஒரு வருஷம் தானே இருந்திருக்காரு, 2 வருஷம் தானே இருந்திருக்காரு, அவர் இன்னும் கொஞ்ச நாள் இருக்கட்டுமேன்னு சொல்லலாம். 10 ஆண்டுகள் ஆண்டு இருக்கிறார். இப்படித்தான் அதிமுக 10 ஆண்டுகள் ஆண்டது. 2011ல இருந்து 2021 அதிமுக 10 ஆண்டுகள் ஆண்டது. 10 ஆண்டுகள் அவர் ஆட்சியிலே அவலத்தை பார்த்த பிறகு நீங்க தான் வாக்களித்து அதிமுக அரசுக்கு முற்றுப்புள்ளி வைத்து திராவிட முன்னேற்ற கழகத்தை தேர்ந்தெடுத்தீர்கள். என்னை பொறுத்தவரையில் 10 ஆண்டுகளுக்கு மேல் ஒருத்தர் ஆட்சி செய்யக்கூடாது. 10 ஆண்டுகளுக்கு மேல் ஆட்சி செய்தால் இருமாப்பு வந்துடும், அகங்காரம் வந்துடும், நம்ம தான் உலகத்துக்கே தலைவன்னுங்கிற எண்ணம் வந்துடும். 10 ஆண்டுகள் போதும், வழிவிடுங்க. அடுத்த கட்சி, அடுத்த கூட்டணி வந்து ஆட்சி செய்யட்டும், அடுத்த தலைமுறை வந்து ஆட்சி செய்யட்டும். இன்று மோடி மீண்டும்ங்கிறாங்க. சரி, இந்த 10 ஆண்டுகளில் என்ன செஞ்சிருக்கிறாரு, தமிழ்நாட்டுக்கு என்ன செஞ்சிருக்கிறார்? இந்த கேள்விதான். இந்திய மக்களுக்கு மோடி அவர்கள் 10 ஆண்டுகள் முடிவுல விட்டு சென்ற சொத்து 2 தான். 2 சொத்து விட்டிருக்காரு. என்ன சொத்து? ஒரு சொத்து விலைவாசி உயர்வு, இன்னொரு சொத்து வேலை இல்லாமை. இதுதானே ஒரு அரசனுடைய இலக்கணமே இதுதானே.
எந்த அளவுக்கு விலைவாசிகளை கட்டுப்படுத்தி மக்கள் மகிழ்ச்சியாக இருக்கிறாங்க, இன்னொரு பக்கம் எந்த அளவுக்கு இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு உருவாகிறது. வேலை வாய்ப்பு இல்லாமல் நாடு வளராது. விலைவாசி கட்டுப்படுத்தாமல் குடும்ப தலைவிகள் குடும்பத்தை நடத்த முடியாது. இன்னைக்கு என்ன விலை? ஷாம்பு விலையிலிருந்து தேங்காய் எண்ணெய் விலை வர, கால் செருப்பிலிருந்து ஸ்கூல் பை வர எந்த விலை குறைந்திருக்கிறது? பெட்ரோல் விலை 103 ரூபா, டீசல் விலை 93 ரூபா, கேஸ் விலை என்ன? நாங்க ஆட்சியை விட்டு விலகிய போது 400 ரூபா. இன்னைக்கு என்ன விலை? 1130 ரூபா. எந்த விலையாவது குறைஞ்சிருக்கா? கண்டரமாணிக்கத்துல மருந்து கடை இருக்கான்னு எனக்கு தெரியல. மருந்து கடையில போய் கேளுங்க. இந்த கூட்டம் முடிச்ச பிறகு போய் கேளுங்க. அதே மருந்து போன வருஷம் என்ன விலை, இந்த வருஷம் என்ன விலைன்னு கேளுங்க. நாடு முழுவதும் மருந்து விலை 20-30% உயர்ந்திருக்கிறது. எந்த குடும்ப தலைவியும் எந்த குடும்ப தலைவனும் வருகின்ற வருமானத்துல குடும்பத்தை நடத்த முடியல, திணறாங்க. அதனாலதான் ஆய்வு சொல்கிறது, ரிசர்வ் வங்கியுடைய ஆய்வு சொல்கிறது, சேமிப்பு குறைந்திருக்கிறது, கடன் கூடியிருக்கிறது. சேமிப்பு குறைந்து கடன் கூடியிருந்தா சராசரி குடும்பத்துக்கு சேமிப்பு குறைந்து கடன் கூடியிருந்தா என்ன அர்த்தம்? அவர்கள் சிரமப்படுகிறார்கள் அர்த்தம். குடும்பம் நடத்துவதற்கு சிரமப்படுகிறார்கள். விலைவாசி உயர்வு ஒரே காரணத்துக்காக மோடி அரசுக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும். அடுத்தது வேலை இல்லாமை. யாருக்காவது வேலை கிடைக்குதா? என்ன சொன்னார் அவரு? நான் ஆட்சிக்கு வந்தால் ஆண்டுக்கு 2 கோடி வேலை வாய்ப்புகளை உருவாக்குவேன். இப்ப 10 ஆண்டுகளில் 20 கோடி வேலை வாய்ப்புகளை உருவாக்கி இருக்கணுமா இல்லையா? என்ன வேலை வாய்ப்பை உருவாக்கினார்? மாறாக ஐடி துறையிலே, தகவல் தொழில்நுட்ப துறையில போன வருஷம் மட்டும் 2 லட்சம் ஆட்கள் குறைந்திருக்கிறார்கள். 2 லட்சம் வேலைகள் ஆட்குறைப்பு. பொதுத்துறையிலே ஆட்குறைப்பு, தனியார் துறையிலே ஆட்குறைப்பு, குறு சிறு தொழில்களில மூடி வச்சிருக்காங்க. பணமதிப்பு இழப்பு, கொரோனாக்கு பிறகு பல ஆயிரம் குறு சிறு தொழில்கள் மூடப்பட்டு விட்டன. அவர்களுக்கு வங்கி கடன் கிடையாது. மீண்டும் தொழிலை தொடங்க முடியாது. மீண்டும் 2 பேர் 3 பேருக்கு வேலை கொடுக்க முடியாது. இந்த நாட்டில் வேலை இல்லாமை கூடியிருக்கிறது என்று அனைத்து ஆய்வுகளும் சொல்கின்றன. எந்த ஆய்வும் வேலை வாய்ப்பு கூடியிருக்குன்னு சொல்லல.
பட்டதாரிகள் மத்தியில பட்டம் படித்தவர்கள் MBA, BE, MCom, MA, MSc படித்தவர்கள் மத்தியில வேலை இல்லாமை 42%. 100 பேர் அங்க பட்டம் பெறுறாங்கன்னா 60 பேருக்கு வேலை கிடையாது. 60 பேருக்கு வேலை இருக்கு, 40 பேருக்கு வேலை கிடையாது. என்ன வேலை? இன்னைக்கு முதுகலை படிப்பு இன்ஜினியர் படிச்சவர்கள் இந்த முன்காலத்துல சைட் இன்ஜினியர்னு சொல்லுவாங்க. அந்த கட்டட வேலை நடக்கிற இடத்துல சூப்பரண்டன் வேலை கிடைக்குது. அந்த வேலைக்கு கூட போக தயாரா இருக்காங்க. உத்தரப்பிரதேசல கான்ஸ்டபிள் வேலை, கான்ஸ்டபிள் வேலைக்கு 68 லட்சம் பேர், மொத்தம் 50,000 வேலைன்னு நினைக்கிறேன். 68 லட்சம் பேர் அங்க விண்ணப்பம் எழுதுறாங்க. 48 லட்சம் பேர் பரீட்சை எழுதுறாங்க. ஒரு 50,000 வேலைக்கு. அதுல MA படித்தவர்கள், MSc படித்தவர்கள், MBA படித்தவர்கள்லாம் வேலைக்கு எழுதுறாங்க. 2 நாள் கழித்து உத்தரப்பிரதேச அரசு அறிவிக்கிறது, தேர்வு தாள் கசிந்து விட்டது, ஆகவே ரத்து செய்கிறோம். இது என்ன கூத்து? எங்கே வேலை இருக்கு? ஆக விலைவாசி உயர்ந்ததற்காக மோடி அரசுக்கு முற்றுப்புள்ளி. வேலை இல்லாமை, வேலை இல்லாமை என்ற கொடுமை கோர தாண்டவம் ஆடுகிறது. அதற்காக இந்த அரசுக்கு முற்றுப்புள்ளி வைக்கும். 10 ஆண்டுகள் ஆண்டது போதும், விலகிங்க, பின்னாடி வாங்க. வரவே கூடாதுன்னு நான் சொல்லல. பாரதிய ஜனதா கட்சியை ஒழிக்க வேண்டும் என்று அவர் பாஷையில நான் சொல்லல. அவர் தான் சொல்றாரு காங்கிரஸ் கட்சியை ஒழிக்க வேண்டும்னு. நான் சொல்லலையே. இந்த 10 ஆண்டுகள் ஆண்டு முடித்து விட்டீர்கள், விலகிக் கொள்ளுங்கள், அடுத்த கட்சி வந்து ஆளட்டும், பிறகு எதிர்காலத்துல பார்க்கலாம். இன்று இந்தியா கூட்டணி காங்கிரஸ் கட்சி பல வாக்குறுதிகளை தந்திருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழகம் 3 ஆண்டுகளிலே செயலிலே காட்டியிருக்கிறது. முத்தான திட்டங்கள், முத்திரையான திட்டங்கள் 3 சொல்கிறேன். 1,15,00,000 குடும்ப தலைவிகளுக்கு மாதம் 1000 ரூபாய் உரிமை தொகை கிடைக்குதா இல்லையா? எல்லாருக்கும் பெண்களுக்கு தானே கிடைக்குது, ஆண்களுக்கு கிடைக்கலன்னு நீங்க தவறான புரிதல். அவர்களுக்கு இந்த பணம் கொடுக்காட்டி உங்கள்கிட்ட வந்து பணம் கேட்பாங்க செலவுக்கு. அவர்களுக்கு பணம் கொடுப்பதால் அவர்களுக்கு லாபம், உங்களுக்கு மிச்சம். அப்படி பாருங்க, அதை சரியா பார்த்தா அவர்களுக்கும் பெருமை, உங்களுக்கும் பெருமை. அவர்களுக்கு லாபம், உங்களுக்கு மிச்சம். ரெண்டாவது, புதுமை பெண் திட்டம். புதுமை பெண் திட்டத்தின் கீழே நம்முடைய பெண் குழந்தைகள் பள்ளி கல்வியோடு நிறுத்திவிடக்கூடாது, கல்லூரியிலேயும் படிக்க வேண்டும் என்பதற்காக மாதம் 1000 ரூபாய் உதவித்தொகை. இன்று தேதியில 2,73,000 பெண் குழந்தைகள் தமிழ்நாட்டில் கல்லூரியிலே படிக்கிறாங்க இந்த திட்டத்தின் கீழே.
காலை சிற்றுண்டி திட்டம், பெருந்தலைவர் காமராஜர் எப்படி மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்து அந்த திட்டம் இன்று நாடு முழுவதும் கட்டாயமாக்கப்பட்டு நாடு முழுவதும் காமராஜருடைய பெயரை சொல்கிறதோ மதிய உணவு திட்டம், அதை போல குறித்து வைத்துக் கொள்ளுங்கள், மு.க. ஸ்டாலின் அவர்கள் கொண்டு வந்த காலை சிற்றுண்டி திட்டம் ஒரு நாள் நாடு முழுவதும் கட்டாயமாக்கப்பட்டு மு.க. ஸ்டாலின் பெயரும் புகழும் நாடு முழுவதும் பரவும். 23 லட்சம் குழந்தைகள் காலை சிற்றுண்டியை சாப்பிடுறாங்க. எத்தனையோ திட்டங்களை சொல்லலாம், நேரம் குறைவாக இருப்பதால் 3 திட்டங்களை சொன்னேன். இப்ப காங்கிரஸ் ஆட்சி தேர்தல், காங்கிரஸ் கட்சி தேர்தல் அறிக்கையை தந்திருக்கிறது. இந்த தேர்தல் அறிக்கை ஏழைகளின் பால் எங்களுக்குள்ள பரிவை, ஏழைகளின் பால் எங்களுக்குள்ள கனிவை வெளிப்படுத்தும் அறிக்கை. பாரதிய ஜனதா கட்சி அரசு, குறிப்பாக மோடி அரசு, பணக்காரர்களுடைய அரசு, பணக்காரர்களுக்காக அமைக்கப்பட்ட பணக்கார அரசு. ஆகவேதான் பணக்காரர்கள் தாராளமாக பாரதிய ஜனதா கட்சிக்கு தேர்தல் பத்திரங்கள் மூலமாக 8,500 கோடி ரூபாய் தந்திருக்காங்க. 8,500 கோடி ரூபாய் ஒரு கட்சிக்கு கிடைச்சிருக்குன்னா அது பாரதிய ஜனதா கட்சி பணக்காரர்களுக்கு ஆக அந்த கட்சிக்காக பணக்காரர்கள். இது உங்களுடைய கட்சி அல்ல, காங்கிரஸ் கட்சி உங்களுடைய கட்சி. காங்கிரஸ் கட்சி உங்களுக்காக திட்டம் போடுற கட்சி. நான் கேட்கிறேன், அமைதியா நீங்க கேட்கறீங்கிறதுக்காக நான் கூட பேசுறேன், ஏன்னா மகிழ்ச்சியா இருக்கு. 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டத்தை யார் கொண்டு வந்தது? எந்த கட்சி கொண்டாந்துச்சு? காங்கிரஸ் அரசு. இன்று நாங்கள் சொல்கிறோம் தேர்தல் அறிக்கையிலே, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டத்துல இனி நாள் சம்பளம் 400 ரூபாய், 400 ரூபாய். கல்வி கடன் திட்டத்தை யார் கொண்டாந்தாச்சு? இன்னைக்கு யாருக்காவது கல்வி கடன் கிடைக்குதா? யாருக்காவது கல்வி கடன் கிடைக்குதான்னு சொல்லுங்க. கல்வி கடன் பெற்று ஊருக்கு ஊரு ஊருக்கு ஊரு 5 மாணவர்கள் 10 மாணவர்கள் கல்வி கடன் பெற்றவர்கள் இருக்கிறாங்க. நம்ம ஊர்ல இருக்காங்க, இந்தியா பூரா பல இடங்கள்ல வேலையில இருக்காங்க. கடந்த 10 ஆண்டுகளாக வேலை இல்லை, சம்பளம் இல்லை, கடனை திருப்பி கட்ட முடியல. பேங்க்ல இருந்து நோட்டீஸ் வருது, வீடை ஜப்தி பண்ணுவோம் அப்படின்னு நோட்டீஸ் வருது. நாங்கள் தெரிவித்திருக்கிறோம் அறிக்கையில, நான் உறுதி கூறுகிறேன், மீண்டும் காங்கிரஸ் தலைமையிலே ஆட்சி அமைந்தால் அசல் தவணை தவறிய கடன், வட்டி தவணை தவறிய கடன், அனைத்து கல்வி கடன்களும் ரத்து செய்யப்படும் என்று உறுதி.
இளைஞர்களுக்காக பல திட்டங்களை அறிவித்திருக்கிறோம். அப்ரெண்டிஸ்ஷிப் அப்படின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. பயிற்சியாளர்கள் 45 லட்சம் கம்பெனி அந்த சட்டத்தின் கீழே ஒரு பயிற்சியாளரையாவது எடுக்கணும். 45 லட்சம் பேருக்கு உடனடியாக பயிற்சி வேலை தர முடியும். நாங்கள் அறிவிக்கிறோம், பயிற்சியாளர்கள் ஒவ்வொருவருக்கும் மாதம் 8,000 ரூபாய், வருஷத்துக்கு லட்சம் ரூபாய் ஸ்டைபண்ட் தந்து, லட்சம் ரூபாய் ஸ்டைபண்ட் தந்து ஓராண்டு பயிற்சி, பயிற்சி முடிந்த பிறகு அதே கம்பெனியில வேலை, நிரந்தர வேலை, இதை அறிவித்திருக்கிறோம். அது மட்டுமல்ல, மத்திய அரசுல 30 லட்சம் காலியிடங்கள் இருக்கு. Nurse, doctor, writer, driver, peon, இளநிலை எழுத்தாளர், எல்லா தரப்புலையும் 30 லட்சம் காலியிடங்கள் இருக்கு. மோடி அரசுக்கு அதை பூர்த்தி செய்ய வேண்டும் என்ற எண்ணம் கிடையாது. நாங்கள் சொல்கிறோம், நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் ஒரே ஆண்டுல 12 மாதங்களிலே 30 லட்சம் காலியிடங்களையும் பூர்த்தி செய்து 30 லட்சம் குடும்பங்களிலே விளக்கேற்றி வைப்போம் என்ற உறுதியை நாங்கள் தருகிறோம். மகிழா வங்கின்னு நான் ஒரு வங்கியை தொடங்கினேன். பெண்கள் வங்கி, பெண்களுக்காக மட்டுமே அந்த வங்கி, பெண்களுக்கு கடன் கொடுக்க வேண்டும் என்பதற்காக வங்கி. அந்த வங்கியினுடைய சேர்மன்ல இருந்து கடைசி கடைநிலை ஊழியர் வரை பெண்கள் தான், ஆண்களுக்கு வேலை கிடையாது. பெண்கள் வங்கி, மகிழா வங்கி என்று ஒரு வங்கியை தொடங்கினோம். பம்பாயில அதற்கு தொடக்க விழா நடந்தது. சோனியா காந்தி, மன்மோகன் சிங் எல்லாம் வந்தாங்க. அந்த வங்கி வளர்ந்து கொண்டிருந்தது. பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி வந்தவுடன் அந்த வங்கியை மூடிவிட்டார். ஏன் மூடினாங்க? பெண்களுக்காக, பெண்களுக்கு கடன் கொடுப்பதற்காக பெண்களே நடத்தக்கூடிய, பெண்களே அந்த கம்பெனியுடைய இயக்குநர்களாக இருக்கக்கூடிய, பெண்ணே ஒரு தலைவராக இருக்கக்கூடிய வங்கியை ஏன் மூடினாங்க? நாங்கள் உறுதி கூறுகிறோம், மீண்டும் காங்கிரஸ் ஆட்சி அமைந்தால் மகிழா வங்கி தொடங்கப்படும். உங்களுக்கு கடன் தருவதற்காகவே ஒரு வங்கி. நிறைய வாக்குறுதிகளை தந்திருக்கிறோம். நீங்க பத்திரிகையில படிச்சிருப்பீங்க, தொலைக்காட்சியில கேட்டிருப்பீங்க. மீண்டும் நான் சுருக்கமா சொல்றேன், மீண்டும் நம்முடைய அரசு வர வேண்டும். பணக்காரர்கள் அரசு அல்ல, ஏழை மக்கள், நடுத்தர மக்கள், நடுத்தர மக்களுடைய அரசு வர வேண்டும். அந்த அரசு தான் பரிவோடு நம்முடைய பிரச்சனைகளை கேட்கும், பரிவோடு காரியங்களை செய்யும். அந்த அரசை அமைப்பதற்கு தமிழ்நாட்டிலே திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலே அமைந்த இந்தியா கூட்டணிக்கு இந்த தொகுதி வேட்பாளருக்கு கை சின்னத்திலே வாக்களியுங்கள், கை சின்னத்தை வெற்றி பெறச் செய்யுங்கள் என்று உங்களை மட்டுமல்ல, உங்கள் மூலமாக கண்டரமாணிக்கம் அனைத்து வாக்காளர்களையும் கேட்டுக்கொண்டு நன்றி தெரிவித்து மறந்து விடாதீர்கள் கை சின்னம் என்று சொல்லி விடைபெற்றுக் கொள்கிறேன்.